அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இந்த பாவமன்னிப்போட தொடரில் ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம், ஒரு பாவம் எப்படி அரங்கேறுது, அதனுடைய காரணிகள் என்ன, பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்தோம். இந்த தொடரில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாவம் நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த பாவத்துக்குடைய மூல காரணம் ரூட் காஸ் எதுவாக இருக்குன்னு சொன்னால் ஒரு சில நோய்கள். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேராசை, தற்பெருமை, பொறாமை, அடுத்தவங்க மீது கொண்டாடின அந்த பொறாமை, இதனால் இது மாதிரி பல உள்ள நோய்கள் மூலமாகத்தான் வந்து இந்த பாவங்கள் வந்து அரங்கேறுது. அப்ப இந்த நீங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை சொல்லி காமிச்சிருப்பான், ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா ஃபத்தக்வாஹான்னு சொல்லி காமிச்சிருப்பான். அவங்களோட உள்ளத்துல வந்து நம்ம வந்து இல்ஹாம் செஞ்சு வச்சிருக்கோம். உள்ளத்துல வந்து எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம் சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காமிக்கிறான். அப்ப அந்த உள்ளத்துக்கு தெரியும் எது பாவம் எது நல்லது எது கெட்டதுங்கிறது விஷயம் தெரியும். அப்ப திரும்ப நம்ம பாவம் செய்யறதன் காரணமாக அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா மறைக்கப்படுது. அப்ப நம்ம இந்த தௌபா செய்ய போகும்போது தான் அந்த விஷயம் வந்து தெளிவுபடுது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்லி காமிச்சிருப்பாங்க, ஒருத்தர் பாவம் செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அவர் உள்ளத்துல வந்து கரும்புள்ளி வைக்கப்படுது. அவர் தௌபா செஞ்சுட்டாருன்னு சொன்னா அந்த கரும்புள்ளி அகற்றப்படுகிறதுன்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. அப்ப எனவே என்னன்னா, அப்போ இந்த நோய்க்கு உண்டான நிவாரணம் எங்க இருக்கு? அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகா சூரத்துல் யூனுஸ்ல சொல்லி காமிச்சிருப்பான். 10வது அத்தியாயத்துல 57வது வசனத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா ஷிஃபாவு லிமா ஃபி சுதூர் சொல்லி காமிச்சிருப்பான்ல. இந்த அந்த இந்த குர்ஆன் வந்து அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய்களுக்கு இது வந்து நிவாரணியாக இருக்குது. அப்போ இந்த பாவம் செய்யறோம், பாவத்துட்டு நம்ம மீள்றோம்னு சொல்றது மட்டும் அல்லாமல் அதுக்கப்புறம் நம்ம என்ன அடுத்த ஸ்டெப் வைக்கணும்னு சொன்னா குர்ஆனோட தொடர்பு வைக்கணும். அதுதான் நம்முடைய உள்ளத்துக்கு வந்து நோயை, அந்த நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய நோய்க்கு மருந்தாக இருக்கிறது. அதே போல நீங்க சூரத்துல் ஜுமர்ல 53ல இருந்து 61 வசனம் வரைக்கும் படிச்சு பாருங்க. அதுல 53 அல்லாஹ் சொல்லி காமிச்சிருப்பான். எல்லாத்துக்குமே நீங்க கேட்டிருப்பீங்க, குல் யா இபாதி அல்லதி அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், அதாவது தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்க என்ன செய்திடாதீங்க, நிராசை அடைந்து விடாதீர்கள், அல்லாட்ட நீங்க தௌபா செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு அதை தொடர்ச்சி 55வது வசனம் சொல்லி காமிச்சிருப்பான். வத்தபிஉ அஹ்சனு மா உன்சில, அதாவது உங்களுக்கு இறக்கி அருளப்பட்டதில் அழகியற்ற நீங்க பின்பற்றுங்கள். இங்கேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கமாண்ட் கொடுக்குறான்னு சொன்னா நீங்க குர்ஆனை பின்பற்றுங்கள்ங்கக்கூடிய விஷயம் சொல்லி காமிக்கிறான். அப்ப பாவம் செஞ்சுட்டோம், பாவத்தை விட்டு மீண்டுட்டோம்னு சொன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னா குர்ஆனோட நெருங்கிய தொடர்பு வைத்து அதனுடைய சாலியான நல்ல அமல்கள் செய்யணும். அதுக்கப்புறம் அப்ப அந்த பாவம் அந்த சாலியான நல்ல அமல்கள் தான் இந்த பாவத்தை வந்து மிஞ்சும். இந்த நீங்க சூரத்து ஜுமர்ல 53ல இருந்து 61 படிச்சு பாத்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கைட்லைன்ஸ் தான் கொடுத்திருப்பான். எனவே இந்த ரமலான் மாதத்தில் நாம் வந்து அதிகமாக குர்ஆனோட நெருங்கிய தொடர்பு வைத்து இதை தொடர் பழக்கமாக நம்ம ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரமலான் மட்டும் அல்லாமல் ரமலான் முடிந்த பின்பும் நாம் நெருங்கிய குர்ஆனோடு நெருங்கிய தொடர்பு வைக்க வேண்டும். இந்த மாதத்தை பயன்படுத்தி இது ஒரு கட்டு சாதனமாக நம்முடைய ஈமானிய பயணத்துக்கு, ஆன்மீக பயணத்துக்கு குர்ஆனை தான் தூக்கி பிடிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய உள்ளத்துக்கு நிவாரணியாக இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்குது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை நம்முடைய வாழ்வில் பின்பற்றக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் என்னுடைய குடும்பத்தினர்களையும் உங்களுடைய குடும்பத்தினர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.